Ungal Manmagan YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனல் உங்களுக்கு தொடர்ந்து பார்ப்பதற்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏனென்றால் மானாமதுரை மண்பாண்டத்தை பற்றியும் மண்ணின் பெருமைகளை பற்றியும் உங்களுக்கு விரிவாக பேச இருக்கிறோம். இந்த சேனலை பார்ப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போதுதான் எங்களுக்கு அடுத்தடுத்து மண்பாண்ட பொருட்களை பற்றி ஆக்கமும் ஊக்கமும் ஏற்படும் உங்களுடைய ஆலோசனை கமெண்ட்ஸ் பேரில். ஏன்னா மண் என்றாலே இன்றைக்கு ஏதோ மண்பாண்ட பொருட்கள் வாங்கக்கூடியவர்கள் இது வெறும் மண்ணு தானே அப்படின்னு ஏளனமாக பார்த்து அந்த வியாபாரிகளை, மண்பானை செய்பவர்களை அந்த விற்பனையின் போது மண் பொருளை வந்து இவ்வளோ சீப்பாக விலை அதிகமாக சொல்கிறீங்களேங்கிறலாம் கேட்குறது உண்டு. ஆனால் அந்த மண்ணுன்னா அவ்வளோ ஒரு மண்பாண்டத்துக்கு தேவையான பொருள்கள் மண் எடுப்பதில் வந்து ஏதோ ஒரு மண்ணை எடுத்து எப்படியோ பிணைந்து ஒரு அடுப்பாகவோ ஒரு சட்டியாகவோ இல்லை ஒரு பானையாகவோ இல்லை இன்றைக்கு பயன்படுத்தக்கூடிய பல்வேறு பரப்பட்ட கலைப்பொருட்களாக இன்றைக்கு மக்களுக்கு கொடுத்து கொண்டு மண்பாண்ட தொழிலாளர்கள் உலகம் முழுமைக்கும் இருக்கிறார்கள். குறிப்பாக மானாமதுரையில் இருக்கக்கூடிய மண்பாண்ட கலைஞர்களும் தொழிலாளர்களும் அந்த பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்படி மற்ற மண்ணுக்கும் மானாமதுரைக்குமான மண் என்ன பெருமைக்குரியது அப்படின்னு நாங்கள் மானாமதுரை என்று சொல்ல வந்தால், மண்ணில் பலதரப்பட்ட உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும் அறிவியல் பூர்வமான பல உண்மைகளும் மண் சார்ந்த விஷயங்களாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் வண்டல் மண், கரிசல் மண், களிமண், செம்மண் அப்படி என்று மண்ணின் வகைகளை பிரித்திருக்கிறது அறிவியல். அது மாதிரி இந்த மண்ணோடு சேர்த்து மணலும் சேர்க்க வேண்டி இருக்கிறது. இன்றைக்கு மண் என்று பார்த்தால் மண்ணில் வந்து சிகப்பான மண் இருக்குது, கருப்பு மண் இருக்குது, செம்மண் கலர்ந்த மண் இருக்குது, காவியில் மண் இருக்குது. இப்படி மண்ணுடைய கலரும் வெவ்வேறு விதமாக இருக்கிறது. இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் நிலப்பரப்புகளுக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த பகுதிகளுக்கு ஏற்ற மாதிரி மண்ணுடைய கலர்ஸும் மாறுபட்டு இருக்கிறது. அதே போல் மண்ணுடைய தனித்தன்மை, அதோடைய வெயிட்டு, அதோடைய எடை என்பது கூடுதலாகவும் குறைவாகவும் கூட அந்த மண்ணோட எடை என்பது எங்கள் மண்பாண்ட தொழில் சார்ந்த விஷயங்கள் நாங்கள் செய்கிறதுனால எங்களுக்கு அது தெரிய வருகிறது. மண்பாண்டத்தை பொருள்களை வாங்கக்கூடியவர்களுக்கு கூட சட்டி கனமாக இருக்கே அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமை என்பது மானாமதுரையில் இருக்கக்கூடியவர்கள் மானாமதுரை மண்பாண்டத்தை வாங்கி பழகியவர்களுக்கு அது ஒன்றும் பெரிதாக தெரிவதில்லை. ஆனால் அதே நேரத்தில் வெவ்வேறு ஊர்களில் லேசான மண்பாண்டங்கள்லாம் இன்றைக்கி வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இந்த மானாமதுரை மண்ணுக்குன்னு ஒரு தனி சிறப்பு என்னவென்று பார்த்தீங்கன்னா, இது மானாமதுரை மண்பாண்ட சொசைட்டியை தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த மண்ணில் தயார் பண்ணக்கூடிய பொருள்கள் இங்கு தான் இந்த மண்ணில் இசைக்கருவிகள் தயார் பண்ணக்கூடிய கடம் போன்ற பொருள்களை தயார் பண்ணக்கூடிய அந்த மியூசிக் வரக்கூடிய அளவுக்கு இந்த மண்ணுடைய தன்மையும் அதோடைய தரமும் இருக்கிறது. இந்த மண் மற்ற ஊர் மண்களைப் போல் லேசான முறையில் இருக்காது. இது கனமான மண், திடமாக இருக்கும். அப்போ பயன்படுத்துவதற்கு ஏற்ற வகையில் அது மிகவும் ஆரோக்கியமானதும் கூட. அதே நேரத்தில் மண்பானை தண்ணிக்குன்னு பார்த்தீங்கன்னா மானாமதுரை கூஜாவுக்கு மிகப்பெரிய சிறப்பு உண்டு. அது மாதிரி மானாமதுரை கடாய்க்கு மிகப்பெரிய சிறப்பு உண்டு என்று இந்த நேயர்களை மண்ணின் பெருமைகளை சொல்வதில் மகிழ்ச்சி அடைவது விடைபெறுகிறேன். Ungal Manmagan. நன்றி.